பொதுவாக வேலை பார்க்குறவங்களும் சரி, சுயதொழில் பண்றவங்களும் சரி, தொழில் ஜீவனம் இதை எடுத்துட்டு போகிறப்போ இந்த கடன்கிற விஷயம் ஒரு பெரிய உறுத்தலாக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இருக்கு. அதாவது இந்த கடன் சுமை அப்படிங்கிறத ஒரு கணக்கா எடுத்துக்கணும். கடன்கிறது பாக்கிய கணக்குலையும் வரும், எடுத்துக்கணும். முதல்ல இந்த கடன்கிற சூழ்நிலை எப்படி வருது, நம்ம ஜீவனம் கடன் அப்ப கடனும் அப்படிங்கிற இந்த டாபிக்கை நான் உங்களுக்கு சொல்றேன். இது நிறைய டாபிக்கை பேசணும். ஒரு பேசிக்கா இங்கிருந்து ஆரம்பிச்சாதான் புரியும். ஏன்னா இந்த வீடியோ வந்து நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து வேற ஒரு இதுல போட்டிருந்தேன். ஆனா அதை டெலிட் பண்ணிட்டேன். அதில் காப்பிரைட் பிரச்சனை இருந்தா டெலிட் பண்ணிட்டேன். திரும்பவும் இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்க நம்ம அது இந்த நம்ம ஜாதகத்தோட எப்படி நெருங்குது அப்படிங்கறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம லக்னத்தை தான் முதல்ல பேசணும், சரிங்களா இல்லையா? எப்படி கடன் ஏற்படுது அப்படிங்கிறத முதல்ல கடனுக்குன்னு ஒரு ஸ்தானாதிபதி இருக்கார், அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ மேஷமாக எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கன்னி தான் கடன் ஸ்தானமா வேலை செய்யும். அதாவது உங்க லக்னத்துக்கு ஆறாம் வீடு கடன், புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இரண்டாம் வீடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் தனம். ஒவ்வொரு லக்னத்துக்கு ரெண்டு. இப்ப நான் மேஷத்துக்கு போட்டங்காட்டி ரிஷபம் இரண்டாவது வீடாக இது தனமாக வேலை செய்யும். இரண்டாவது தனத்து தனஸ்தானமா தனஸ்தானாதிபதியாக சுக்கிரன் வேலை செய்வார். இங்க தா இங்க கடன் ஸ்தானாதிபதியாக புதன் வேலை செய்வார்னு எடுத்துக்கணும். சரி, மேஷத்துக்கு கடன் ஸ்தானாதிபதி புதன். சரி, அப்போ ரிஷபத்துக்கு யாரு? உங்க உங்க உங்களுடைய ஜாதகத்துக்குள்ள லக்னம் என்னன்னு பார்த்துக்கிட்டு நான் சொல்ற அந்த அதிபதியை நோட் பண்ணிக்கோங்க. மேஷத்துக்கு தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, பரவாயில்ல, தெரியாதவங்களுக்கு நான் இப்ப சொல்றோம். மேஷத்துக்கு புதன் இங்க கடன் ஸ்தானாதிபதியா வர்றார். ரிஷபத்துக்கு சுக்கிரனே லக்னாதிபதியே கடன் ஸ்தானாதிபதியாக வர்றார். மிதுனத்துக்கு விருச்சிகம் செவ்வாய் கடன் ஸ்தானாதிபதியாக வர்றார். கடகத்துக்கு பாக்யாதிபதியான குருவே கடன் ஸ்தானாதிபதியாக வர்றார். சிம்மத்துக்கு அதாவது மகரம் சனியே கடன் ஸ்தானாதிபதியாக வர்றார். கன்னிக்கு அதாவது யோகாதிபதியாக வரக்கூடிய சனியே கடன் ஸ்தானாதிபதியாக வர்றார். துலாத்துக்கு மீன குரு கடன் ஸ்தானாதிபதியாக வர்றார். விருச்சிகத்துக்கு லக்னாதிபதியே கடன் ஸ்தானாதிபதியாக வர்றார். தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் கடன் ஸ்தானாதிபதியாக வர்றார். மகரத்துக்கு புதனே பாக்யாதிபதியே கடன் ஸ்தானாதிபதியாக வர்றார். கும்ப லக்னத்துக்கு சந்திரன் கடன் ஸ்தானாதிபதியாக வர்றார். மீனத்துக்கு ஆறாம் வீடா வரக்கூடிய இந்த குருவுக்கு நட்புன்னு சொல்லக்கூடிய சூரியனே கடன் ஸ்தானாதிபதியாக வர்றார். அப்போ இந்த கடன் ஸ்தானாதிபதிகள் எப்பவுமே உங்க லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல தொடர்பு வச்சாவோ, சரிங்களா, இரண்டாம் இடம் தொடர்பு வச்சாவோ அல்லது இரண்டாம் வீட்டு அதிபதியோட தொடர்பு வச்சாலே வந்துடும். அது மட்டும் இல்லாம லக்னாதிபதியோட தொடர்பு வச்சாலும் ஆறாம் வீட்டு அதிபதி. அப்போ ஒரு லக்னத்துக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னாதிபதி ஆறாம் வீட்டுல இருக்காரு, கடன் நிச்சயமாக இருக்கும். இரண்டாம் வீடும் ஆறாம் வீடும் கன்ஜெக்ட் ஆகுது. ரெண்டாம் வீட்டு அதிபதி தனாதிபதி கடன் ஸ்தானத்திலையும் கடன் ஸ்தானாதிபதி இப்ப இப்படி எடுத்துக்கலாம். இப்ப மகர லக்னத்துக்கு மிதுனத்துக்குடைய புதன் இங்க கும்பத்துல வர்றாரு. இல்ல இந்த சனி பாத்தீங்கன்னா மிதுனத்துல இருக்கார். இரண்டு ஆறு தொடர்பு, ரெண்டு குடையவன் ஆறு, ஆறு குடையவன் ரெண்டு, இந்த தொடர்பு. இல்ல இந்த ரெண்டு குடையவன் சொல்லக்கூடியவர்கள் இன்னும் டீட்டெயிலா உள்ள போயிட்டே இருக்கலாம், அவ்வளவு இருக்கு உள்ள. இந்த ரெண்டு குடையவன் சொல்லக்கூடியவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, யாரு? ஒவ்வொரு லக்னத்துக்கும் இருக்கிறாங்க. இந்த தனு இப்ப நான் ஒரு எது எடுத்துக்காட்டா ஒரு தனுசு லக்னத்துக்கு சொல்றேன். இப்போ இந்த இரண்டாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய சனி இருக்காரு பாத்தீங்களா, இவர் நான் ஒரு இது எடுத்துக்காட்டா சொல்றேன். இந்த ரிஷபத்தினுடைய இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்களான பரணி பூரம் பூராடத்துல ஆறாம் வீட்டு அதிபதியின் நட்சத்திரம் Sixth house lord star, ஆறாம் வீட்டு அதிபதியினுடைய நட்சத்திரங்களை எடுக்கிறாங்க அப்படின்னா வந்துரும். இப்ப மேஷத்துக்கு எடுத்தோம் அப்படின்னா இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம் கேட்டை ரேவதி எடுத்தாலும் வரும். ரிஷபத்துக்கு இந்த புதன் பரணி பூரம் பூராடம் ஆறுக்குடைய நட்சத்திரம் எடுத்தாலும் வரும். கவனிச்சு பாருங்க நட்சத்திர சாரத்துல. கடகத்துக்கு நாம எடுத்துக்கிறோம், கடகம் எக்ஸாம்பிளுக்காக சொல்றோம், நீங்க பாத்துக்கலாம், அந்த நட்சத்திரங்கள் தெரிஞ்சதா பார்க்கணும். கடகத்துக்கு ஆறாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடிய இந்த குருவினுடைய நட்சத்திரங்கள் என்ன? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரங்கள்ல இந்த சூரியன் நின்னாலும் வரும். லக்னாதிபதி ஆறாம் வீட்டுல நின்னாலும் ஆறாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்தாலும் ஆறாம் வீட்டு அதிபதிய நட்சத்திரத்தை எடுத்தாலும் வரும். இரண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல உட்கார்ந்தாலும் ஆறாம் வீட்டு அதிபதி இரண்டாம் இடத்துல உட்கார்ந்தாலும் இரண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதியினுடைய நட்சத்திரங்களை எடுத்தாலும் வரும். இத புரிஞ்சுக்கணும். நவாம்சத்துல ஆறாம் வீட்டு அதிபதியோட லக்னாதிபதியோ அல்லது தனாதிபதியோ கன்ஜெக்ட் ஆனாலும் கடன் கூடவே இருக்கும். இன்னொன்னு அடுத்த விஷயம், பத்துக்குடையவன் ஆறாம் இடத்துல, ஆறுக்குடையவன் பத்துல, இதெல்லாம் கடன் அதிகமா இருக்கிற விஷயங்களா எடுத்துக்கணும். அதாவது லக்னாதிபதி, தனாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, இந்த அதாவது இந்த இந்த மூணு பேருமே ஆறாம் வீட்டு அதிபதியோட ஆறாம் வீட்டோட தொடர்பு வச்சுக்கிட்டாங்க, அவங்களுக்கு கடன் இருக்கும். இதுல குரு பார்வை வருதுங்க, குரு பார்வை வருதுங்க, கோடி புண்ணியங்க, ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. குரு பார்வையில என்ன அப்படின்னா புலம்ப மாட்டாங்க.
இந்த ஆறாம் வீட்டை குரு பார்க்குது, இரண்டாம் வீட்டை குரு குரு பார்க்கிறாரு, லக்னாதிபதியை குரு பார்க்கிறார். எவ்வளவு கடன் வந்தாலும் வாங்கி வாங்க, அவங்க கௌரவத்துக்காக அவங்க பாத்தீங்கன்னா அவங்க பாத்தீங்க கட்டிக்கிட்டே வருவாங்க, இஎம்ஐ கட்டுவாங்க, லோன் கட்டுவாங்க, எல்லாம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா வெளியே தனக்கு இருக்கிற பிரச்சனைய சொல்லாம அவங்களுக்குள்ளேயே மூடி மறைச்சுக்குவாங்க. இந்த குரு பார்வை இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ் எல்லார்கிட்டையுமே நான் இப்படி கடன் வாங்கிட்டேன், சிரமப்படுறேன் சிரமப்படுறேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. குரு பார்வை அப்படிங்கிறது அந்த விஷயத்தை மறைச்சு கொண்டு போகும். குரு பார்வை இல்லாத இடம் எல்லாத்தையும் வெளியே சொல்லிக்கிட்டு உட்கார்ந்துருக்கும். அப்போ குரு அப்படிங்கிறவர் தனாதிபதி தான், எல்லாருக்கும் தனக்காரகனாக அவர் தான் விளங்குறார். குரு நல்லா தான் இருக்கணும் ஒரு ஜாதகத்துக்குள்ள. குரு நீசமாகவோ அல்லது இயல்பாகவே எல்லாருக்குமே அந்தந்த ஆறாம் வீட்டு அதிபதியோட தொடர்பு வாங்கினான்னு வச்சுக்கோங்க. இப்ப மேஷத்துக்கு புதனோட குரு இருக்கார், குருவோட அந்த ஆறாம் வீட்டு அதிபதி தொடர்பு வந்தாலும் வரும், நிச்சயமாக வந்துரும். அதே மாதிரி ஒருத்தருக்கு புதன் திசா நடக்குது, கடன் நிச்சயமாக உண்டு, வங்கி கடன். இது இது சுப விரயமா அசுப விரயமான்னு தீர்மானிக்கிறது எதுன்னா அப்படின்னா பன்னிரெண்டாம் இடம் தான் தீர்மானிக்கும். ஏன்னா கடன் ஒரு சில பேர்த்துக்கு அவங்க ஹவுசிங் லோன் பெருசா வாங்கியிருப்பாங்க, கார் லோன் பெருசா வாங்கியிருப்பாங்க, அதெல்லாம் சுப விரயங்களாக பார்க்கப்படுது. அதை அவங்களே அவங்க புலம்பிட்டு இருப்பாங்க. இன்னொருத்தர் ஜாமீன் போட்டு நான் மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி போட்டு இன்னொருத்தருக்கு வந்து ஆஹ் பாத்தீங்கன்னா கடன் கட்டிட்டு உட்கார்ந்துருப்பாரு. பினான்சியலா லாஸ் ஆகி இருக்கும், அதுக்கு கடன் கட்டிட்டு இருப்பாரு. கூட்டாளிகளோட தொழில் செஞ்சு லாஸ் ஆகியிருக்கும், கடன் கட்டிட்டு இருப்பாரு. அதே மாதிரி தொழில் நஷ்டமாகி இருக்கும், லைபிலிட்டி பிரச்சனை வந்திருக்கலாம், இதுக்கெல்லாம் கடன் கட்டிட்டு இருப்பாரு. இப்படி கடன்கிறது விஷயங்கள் நிறைய இருக்கு. அப்போ ஒரு கடன் அப்படிங்கிறது ஒரு பேசிக் ஃபார்மேட்டுக்குள்ள ஜாதகத்துக்குள்ள தீர்மானிக்கிறது இல்லை. ஆனா ஆறாம் இடம், இரண்டாம் இடம், லக்னாதிபதி, லக்னம், பத்தாம் வீடு, பத்தாம் வீட்டு அதிபதி, இவங்க எல்லாம் தீர்மானிப்பாங்க. சரிங்களா இல்லையா? புதனோட டிராவல் பண்றப்போ எப்படி போகுது? வங்கி கடன், ஃபைனான்ஸ்ல கடன் அப்படின்னு போகும். இந்த ராகு கேதுகளை க கன்ஜெக்ட் ஆகிற போது பார்த்தீங்கன்னா இந்த வெறும் பேப்பர்ல கையெழுத்து வாங்கி இங்க பாத்தீங்கன்னா ஏதோ லோன் எல்லாம் போகுதுங்களே, ரொம்ப மோசமான ஒரு லோனு, இந்த மாதிரி லோனு, மீட்டர் லோனு, இப்போ இந்த மாதிரி வட்டிக்கு வட்டி இப்படியெல்லாம் போகுது. இதெல்லாம் அதாவது ஏமா நாம நம்மளுக்கே தெரியும் ஏமாத்துறாங்க அப்படின்னு, ஆனாலும் நாமளே போய் விழுவோம், நம்ம ஆத்திர அவசரத்துக்கு போய் விழுவோம். அப்ப இதெல்லாம் பொறியில சிக்கிற மாதிரி ராகு திசாவில நடந்துடுது. இந்த ஷேர் மார்க்கெட்ல விழுந்துட்டு கடன் கட்டுற அளவு பூரா பாத்துங்க, ராகுவோட தொடர்பு இரண்டாம் இடத்துல ராகு திசா நடக்கிறது, இதெல்லாம் நடக்கும். இவங்கெல்லாம் இது உச்சபட்சம் ஆயிடுச்சுன்னா எட்டாம் வீட்டோட தொடர்பு வைக்குது, எட்டாம் வீடு வந்து பலம் இல்லாம போகுது, மார்கப்பாதம் நடக்கும்போது சூசைட் பண்ணிக்கிறாங்க கடனால், இல்ல ஷேர் மார்க்கெட்ல லாஸ் ஆச்சு கடன் பண்ணிக்கிறாங்க, அதாவது சூசைட் பண்ணிக்கிறாங்க. சில பேர் ரம்மி ஆடி சூசைட் பண்ணிக்கிறாங்க.
இந்த எல்லாமே இந்த ஆறாம் வீடு எட்டாம் வீட்டுக்கு மாத்திர வேலை. எட்டுங்கிறது ஆயுள், சரிங்களா? ஆறாம் வீடு கடனோட பாக்கியங்களோட வாழ்றவங்க அதிகம். எண்பது சதவீதம் பேர் கடன் கடன் மூலியமாக மிஷினரி வாங்கியிருக்கிறாங்க. நல்லா வந்து பாத்தீங்கன்னா யூனிட் போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது யூனிட் ஃபேக்டரிக்கு போயிருக்கிறாங்க. நல்ல விஷயங்களும் நான் நிறைய முக்காவாசி நடந்திருக்குது. செவன்டி பர்சன்ட் கடனால் நல்ல விஷயங்களா நடந்திருக்குது. ஆனா இருபத்தஞ்சு சதவீதம் நல்ல விஷயங்கள் நடக்கவே இல்லை. அதுலயும் ஒரு ஐந்து சதவீதம் எல்லாம் ரொம்ப மோசமான விளைவுகளைத்தான் இன்னைக்கும் தினம் தினம் செத்து பொழைச்சிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக தொழில் சார்ந்த ஊர்கள்ல தான் இங்க அதிகமான பிரச்சனைகள். பார்க்கறதுக்கு வசதி வாய்ப்பா இருப்பாங்க, ஆனா அவங்க கிட்ட காசு பணம் வாரத்துக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே இல்லாம கதறிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் தீர்மானிக்கிறது ஆறாம் இடம். ஆறாம் இடத்தினுடைய வலிமையை நாம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பேசலாம். ஆறாம் வீடு எப்படி வேலை செய்யுதுங்கிறது இப்ப புரிஞ்சிருக்கும். கடன் அப்படிங்கிறது எந்த பாவகத்தோட தொடர்பு அப்படிங்கறத ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்க. இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, ஒன் பை ஒன்னா சொல்றேன். நன்றி, நமசிவாய்.